அனைவருக்கும் வணக்கம். அக வாழ்க்கை புற வாழ்க்கை ரெண்டை காமனா வச்சு பார்க்கும்போது பன்னெண்டு பாவங்கள்ல மிக சிறப்பான பாவம் எது சார்? அதாவது பன்னெண்டு பாவங்கள்ல மிக மோசமான பாவம் எதுன்னு கேட்டா கொஞ்சம் கூட யோசிக்காம எட்டாம் பாவம்னு சொல்லிடலாம். ஏன்னா அந்த எட்டாம் பாவத்துல தான் ஒரு ஜாதகருக்கு வேண்டாத காரகத்துவங்கள் நிறைஞ்சு காணப்படுது. இதை சொல்றது ஈஸி. பட் பன்னெண்டு பாவங்கள்ல மிக சிறப்பான பாவம் எதுன்னு கேட்கும்போது கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நிறைய நல்ல பாவங்கள் இருக்கு. பட் என்னைய கேட்டீங்கன்னா பன்னெண்டு பாவங்கள்ல மிக சிறப்பான பாவமா ஏழாம் பாவத்தை சொல்லுவேன். இப்ப அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறேன். அதாவது சார், ஏழாம் பாவம் தான் உடலின் சமநிலையை குறிக்கும். குறிப்பா உடல்நிலை சீராக இருத்தலை குறிக்கும். அதனால இந்த ஏழாம் பாவம் ஹெல்த்துக்கு ரொம்பவே சிறப்பான பாவம். அடுத்து ஏழாம் பாவம் எல்லோரையும் சமமா பார்க்கறத குறிக்கும். அதனால ஏழாம் பாவம் ஒற்றுமையை குறிக்கும். இந்த காரணத்தினால குடும்ப வாழ்க்கைக்கு இந்த ஏழாம் பாவம் ரொம்பவே சிறப்பான பாவம். இந்த மாதிரி அக வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஏழாம் பாவம் அதீத நன்மையை தர அமைப்புல இருக்கும். இப்ப அடுத்து புற வாழ்க்கையை பார்க்கலாம். ஏழாம் பாவம் புற வாழ்க்கைக்கு அதீத நன்மையை தரலனாலும் ஓரளவுக்காவது நன்மையை தரும். எப்படி சொல்றேன்னா, ஏழாம் பாவம் புறத்தின் தலைமையாக விளங்கும். ரெண்டாம் பாவத்தை கெடுக்கல, முழுசா கெடுக்கல. ரெண்டாம் பாவத்துக்கு மத்தியமான பாவமா இருக்கு. அதனால ஏழாம் பாவம் புறம் சார்ந்த விஷயங்களுக்கு ஓரளவுக்காவது நன்மையை செய்யும். நல்லா கவனிங்க சார், ஏழாம் பாவம் அகத்தையும் தருது புறத்தையும் தருது. புறம் கம்மின்னு சொல்லக்கூடாது. அதாவது அகம் புறம்ங்கிறது பகலிரவு மாதிரி, ஒன்னு இருந்தா ஒன்னு இருக்காது. இப்ப ஏழாம் பாவம் அகத்தை அள்ளி அள்ளி கொடுக்குதா, புறத்தை கிள்ளிதான் கொடுக்கும். இது எல்லா பாவங்களுக்கும் இருக்கிற இயல்பு. இதை கம்ப்ளைண்டா சொல்லக்கூடாது. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏழாம் பாவம் ரெண்டையுமே தருது. இது ரொம்ப பெரிய விஷயம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேர்ஃபுல்லா கவனிங்க சார், பன்னெண்டு பாவங்கள்ல மிக மோசமான பாவங்களா சொல்லப்படும் எட்டு பன்னெண்டு இந்த ரெண்டு பாவங்களையும் சேர்த்து கெடுக்கக்கூடிய ஒரே பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஏழாம் பாவம் தான். ஏன்னா ஏழாம் பாவம் என்பது எட்டுக்கு பன்னெண்டா வரும், பன்னெண்டுக்கு எட்டா வரும். அப்ப ஏழாம் பாவம் இருந்தா எட்டு பன்னெண்டு காலி. ஏழாம் பாவம் செயல்பட்டா எட்டு பன்னெண்டுக்கு வேலை இல்லை. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏழாம் பாவம் நன்மையை தருது, தீமையை தடுக்குது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஸோ அதனாலதான் ஏழாம் பாவத்தை மிகச் சிறப்பான பாவம்னு சொல்றேன். அதான் சார், பொதுவா எல்லாரும் விரும்பக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனையற்ற போராட்டம் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை. அந்த நிம்மதியை தரக்கூடிய பாவம் தான் இந்த ஏழாம் பாவம். அதாவது சார், ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் இந்த ஏழாம் பாவத்தை வீரியமா கனெக்ட் ஆயிட்டா அந்த ஜாதகருக்கு அந்த கிரக காரக ரீதியா பிரச்சனையே வராது. இதுதான் சார் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனாலதான் ஏழாம் பாவத்தை மற்ற பாவங்களை காட்டிலும் மிகச் சிறப்பான பாவம்னு சொல்றேன். நன்றி, வணக்கம்.